Idhayam wishes you a very happy new year. இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் ஜனவரி 22இல் நடக்க உள்ளது. கருவறையில் குழந்தை ராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. நாட்டின் முன்னணி சிற்பிகள் சிலை செதுக்கும் பணிகளில் ஈடுபட்டனர். அவர்களில் 3 சிற்பிகளின் சிலைகள் இறுதிக்கட்டத்துக்கு தேர்வானது. மும்பையைச் சேர்ந்த புகழ்பெற்ற ஓவியர் வாசுதேயோ காமத் ஸ்ரீ ராம ஜென்ம பூமி அறக்கட்டளைக்கு வழங்கிய ஓவியத்தின் அடிப்படையில் சிலைகள் உருவாக்கப்பட்டன. கர்நாடக மாநிலம் மைசூரைச் சேர்ந்த சிற்பி ArunYogiraj செய்த குழந்தை ராமர் சிலை பிரதிஷ்டைக்கு தேர்வு செய்யப்பட்டது. ராமரின் 5 வயது குழந்தை பருவம், குறும்புத்தனம், கம்பீரம், தெய்வீக தன்மையை சித்தரிக்கும் வகையில் சிலை செய்யப்பட்டுள்ளது. மைசூரின் HD code மற்றும் ஹாசனில் மட்டும் கிடைக்கும் பிரத்யேகமான கிருஷ்ண கல்லில் ராமர் சிலை செதுக்கப்பட்டுள்ளது. இந்த கல் மிகவும் கடினமானது என்பதால் சிலை செய்வதும் கடினம்தான். மழை, காற்று, வெயில் என எந்த காலநிலையிலும் சேதமடையாது ஒரே தன்மையுடன் இருக்கும். சிலையை உருவாக்கிய ArunYogiraj குடும்பத்தினர் 5 தலைமுறைகளாக சிலை வடிக்கும் தொழில் செய்கின்றனர். இவரது தாத்தா பசவண்ணா மைசூர் உடையார் மன்னர் வம்சத்தில் ஆஸ்தான சிற்பியாக இருந்தவர். முன்னதாக MBA முடித்த ArunYogiraj தனியார் நிறுவனத்தில் வேலைக்கு போனார். ஆனால் சிற்பக்கலையின் மீது இருந்த ஆர்வத்தால் பரம்பரை தொழிலுக்கு திரும்பினார். இந்தியா கேட்டுக்கு பின்புறம் உள்ள 30 அடி உயர சுபாஷ் சந்திரபோஸ் சிலை, கேதார்நாத்தில் உள்ள 12 அடி உயர ஆதி சங்கராச்சாரியார் சிலை, மைசூரில் உள்ள அனுமன் சிலை, அம்பேத்கர் சிலை, ராமகிருஷ்ண பரமஹம்சர் சிலைகளை சிற்பி ArunYogiraj தான் உருவாக்கியுள்ளார்.